Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஒன்று சாமுவேல் முப்பது எட்டு. நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கின்றார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். ஆம், ஒருவேளை நம் வாழ்க்கையிலே பல காரியங்களை நாம் இழந்திருக்கலாம், பல காரியங்கள் நம் கைவிட்டு தவறி போயிருக்கலாம். ஆனாலும் கவலைப்படாதிருங்கள். இன்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கின்ற ஒரு உன்னத ஆசீர்வாதம் என்னவென்றால், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். எனக்கு பிரியமானவர்களே, மன அமைதி, சந்தோஷம், சமாதானம், இன்னும் உலக காரியங்கள், உலக வாழ்க்கையிலே தேவையான பொருட்கள் எதை நாம் இழந்திருந்தாலும் அதை நாம் மீண்டும் கர்த்தர் நம்ம கையிலே கொண்டு வந்து கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். எனக்கு பிரியமானவர்களே, அது உலகிற்குரிய ஆசீர்வாதமாக இருக்கலாம், உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதமாக இருக்கலாம், அல்லது ஆவிக்குரிய ஆசீர்வாதமாக இருக்கலாம். எப்படிப்பட்ட ஆசீர்வாதமாக இருந்தாலும் இன்று கர்த்தர் நம்மை சகலத்தையும் திருப்பி கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். அதை நாம் பெற்றுக்கொள்ள நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போம். ஒருவேளை உலக காரியங்கள் நம்மை சூழ்ந்து நம்மை அமிழ்த்து போடுகின்ற பொழுதெல்லாம், நம்மை சோர்வுற செய்கின்ற பொழுதெல்லாம் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். அவரிடம் அவரிடமிருந்து பெலன் பெற்றுக்கொண்டு அவருக்காக சாட்சியாக வாழும் பொழுது நிச்சயமாகவே நாம் சகலத்தையும் திருப்பிக் கொள்ள முடியும். எவ்வாறு வேதாகமத்திலே யோபு பக்தன் தனது இழந்த அனைத்தையும் இரட்டிப்பாய் பெற்று கொண்டாரோ, அதே போல நாமும் நம் வாழ்விலே இழந்த யாவற்றையும் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களினாலே பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கென்று சாட்சிகளாக வாழ முடியும். கர்த்தரின் கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று நீர் எங்களுக்கு சொல்வதற்காக நன்றி கர்த்தாவே. நாங்கள் இழந்தவைகளை எண்ணி வருந்தாமல் எல்லாவற்றையும் இரட்டிப்பாய் பெற்றுக்கொள்வோம் என்ற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உமக்காக நாங்கள் தொடர்ந்து ஜீவிக்க கிருபை தாரும். யாருடைய குடும்பங்களிலெல்லாம், யாருடைய தனிப்பட்ட வாழ்விலெல்லாம் பல குறைகள் காணப்படுகிறதோ, பல இழப்புகள் காணப்படுகின்றதோ, அவை எல்லாவற்றையும் சரி செய்து நீர் திரும்பி தருவீர் என்ற விசுவாசத்தை கொடுத்திருப்பதற்காக நன்றி கர்த்தாவே. இப்பொழுதும் இந்த தின ஜீவ அப்பம் மூலமாய் நீர் கர்த்தாவே எங்களை ஆசீர்வதிக்க போவதற்காக முன்கூட்டியே நன்றி செலுத்துகிறோம். எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உமது கருவிகளாக எடுத்து பயன்படுத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.